Hi friends, welcome to V J Aravind Vlogs. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Pondicherry யில் காயின் எக்ஸிபிஷன், காயின் எக்ஸ்போ இப்போ தான் முடிஞ்சுது. Twenty nine thirty thirty one மூணு நாள் நடந்தது. Friday, Saturday, Sunday. So இந்த மூணு நாளில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாள் தான் போயிருந்தேன். ஃபஸ்ட் டே போயிருந்தேன். செகண்ட் டே போயிட்டு ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டேன். ஸோ எக்ஸிபிஷன் வந்து பார்த்திங்கன்னா Chennai யில் நடந்த அளவுக்கு பெருசாக நடக்கலை. ஸ்டால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஸ்டால் தான் இருந்தது. அதிலே வந்து ஒரு ஸ்டால் திறக்கலை. அதான் ஒரு பத்து ஸ்டால் இருந்தது. பட் ஒரு ஸ்டால் வந்து ஒரு ஹாஃப் டே திறக்கலை நான் இருந்தபோது. அண்ட் இன்னொரு நாள் திறந்து வச்சுருந்தாங்க. Chennai யில் நடந்த அளவுக்கு பெருசாக நடக்கலை. கலெக்ஷனுமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய கலெக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, டீசெண்டாக தான் இருந்தது. கலெக்ஷனும் டீசெண்டாக தான் இருந்தது, க்ரௌடும் டீசெண்டாக தான் இருந்தது. Chennai யில் நடந்த அளவுக்கு நடக்கலை. ஸோ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இடம் வந்து கொஞ்சம் உள்ளே, அதாவது மெயினில் இல்லாமல் கொஞ்சம் உள்ளே இருந்தது. ஸோ அதனால் இந்த வாட்டி க்ரௌடு கம்மி. அண்ட் டீலர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்திருந்தாங்க. நிறைய டீலர்ஸ்லாம் எதுவும் இல்லை, ஒரு பத்து டீலர்ஸ் தான் வந்திருப்பாங்க. ஸோ உங்ககிட்ட இருந்து இருக்கிற பழைய coins, bank notes and stamps இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கினாங்க, சேல் பண்ணாங்க, ரெண்டுமே பண்ணியிருந்தாங்க. இந்த வாட்டி வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன் வந்து ரொம்ப அதிகமானாலும் டீசெண்டாக இருந்தது. ஃபாரின் பேங்க் நோட்ஸ் பெரிதளவில் இல்லை, ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் இருந்தது, ஒரு ரெண்டு பேர்கிட்ட இருந்தது. தென் வந்து பார்த்திங்கன்னா ancient coin ancient ancient coins நிறைய பேர் வச்சுருந்தாங்க. ஏன்ஷியன்ட் காயின்ஸ் ஒரு மூணு நாலு டீலர்ஸ் வச்சுருந்தாங்க. ஸ்டாம்ப்ஸ் அதிகமாக வச்சுருந்தாங்க. இந்தியன் பேங்க் நோட்ஸ் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. ஆக்சசரிஸ் இவர்கிட்ட கிடச்சிது. புக்ஸ் அண்ட் ஆக்சசரிஸ் ஒருத்தர் வச்சுருந்தார், ஹோல்டர்ஸு எல்லாமே. ஸோ இது வந்து நம்ம தாமு ஒன்று வச்சுருந்த கடை ஸ்டால் இது. ஸோ இவர் பல்லாவரத்துலேயும் வச்சுருக்காரு, Chennai யில் இங்கேயும் ஒன்று வச்சுருந்தார், Pondicherry யில் வச்சுருக்காரு. ஸோ ஸ்டாலுமே போட்டிருந்தார், பெரிய பெரிய இடமாவே கொடுத்துருந்தாங்க இவருக்கு. அண்ட் அதுக்கு பக்கத்தில் இருக்கவங்க எல்லா டீலர்ஸ்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே நல்லாவே பேசினேன், அவங்களுமே பேசினாங்க. அண்ட் பிஸ்னஸ் கார்டு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம். எதனா தேவைப்பட்டது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு இந்த மாதிரி இடத்துக்கு வந்தோம்னாக்கா நம்ம காயின்ஸ் விற்கிறது, வாங்குறது, எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதை தவிர்த்து நிறைய பேர் நம்மளுக்கு தெரியும். இப்போ டீலராக இருந்தால் டீலர்ஸ் நிறைய பேர் தெரியும். கஸ்டமராக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கும். ஸோ இது எங்கே நடந்தது அப்படின்ற அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அடுத்து வந்து திண்டுக்கல்ல நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே அது வந்து கன்ஃபார்ம் ஆகலை இன்னும். நான் போனால் என்னன்னு தெரியல, அதுவே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நான் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ திண்டுக்கல்லில் இதை விட க்ரௌட் நிறையா வரும். திண்டுக்கல்ல யாராவது வந்தீங்கன்னா பார்ப்போம், மீட் பண்ணுவோம்.